மக்களே, welcome to jackpot channel. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம். நமக்கு தெரிஞ்ச மார்க்கெட்டு தான். இங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட காய்கறிகள் மற்றும் மலிவான விலையில கிடைக்குது. ரொம்ப ரேட்டு கம்மி. நீங்களே பார்க்குறீங்க. வெங்காயம்லாம் பாருங்கள், 4 கிலோ 100 ரூவா, 5 கிலோ 100 ரூவாய்க்குன்னு விற்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா விலைவாசி பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஸோ பொதுமக்கள் நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா காய்கறிகள்லாம் வாங்கிட்டு போங்க. ஏன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் நடக்கிறனால அதிகபட்சம் அசைவ உணவை நீங்கள் தவிர்த்துட்டு சைவ உணவகத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்தாக இருக்குது. ஏன்னா நீங்கள் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா வெதர் கண்டிஷன் சேஞ்ச் ஆகிறதால இந்த மாதிரி சைவ உணவுகள் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. அது போக பார்த்தீங்கன்னா பழக்கடைகள் இருக்குது. நிறைய நல்ல நல்ல பழங்கள், இயற்கையான விளைஞ்ச பழங்கள் தான் எல்லாமே. ஸோ எல்லா பழங்களும் இருக்குது. வாழைப்பழம் முதற்கொண்டு எல்லா பழங்களும் விற்கிறாங்க. ஸோ தயவு செஞ்சு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு வந்துட்டு உங்களுக்கு தேவையான காய்கறிகள் மற்றும் பழங்கள், அது போக கிழங்கு வகைகள் எல்லாமே இருக்குது. நீங்களே பார்க்குறீங்க. இது மரவள்ளி கிழங்கு, நல்லா சிப்ஸும் போடலாம். வேக வச்சு குழந்தைங்களுக்கு, பெரியவங்க முதல் எல்லாருமே பார்த்திங்கன்னா விரும்பி சாப்பிட்றதே பார்த்திங்கன்னா கிழங்கு தான். அதெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு வேக வச்சு கொடுங்க. இல்லாட்டி நீங்கள் சிப்ஸு போட்டு கொடுங்க. குழந்தைங்களாம் நல்லா சாப்பிடுவாங்க. ஜாக்பாட் சேனலை முக்கியமாக Subscribe பண்ணி கொஞ்சம் ஆதரவு கொடுங்க மக்களே. ரொம்ப Subscribe பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ Subscribe பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ ஜென்ஸே நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா லேடிஸ் தான் வந்துட்டு மார்க்கெட் வந்துட்டு காய்கறிலாம் வாங்கிட்டு போவாங்க. இப்போ அப்படி கிடையாது மக்களே. ஜென்ஸு எல்லா ஜென்ஸும் வந்துட்டு தேவையான காய்கறிகள்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. எல்லா கிலோ கணக்கு இல்லைனாலும் கூட கூறு போட்டு விற்கிறாங்க. ஒரு பிளேட்டு 10 ரூபா, 20 ரூபா. அதாவது இப்போ ஒரு ஆள் தான் இருக்காங்க, தேவையான காய்கறிலாம் வாங்கணும், அதுவும் கம்மியான விலையில அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கூறு விற்பாங்க. நீங்கள் ஒரு 10 ரூபாய்க்கு வெங்காயம் கேட்டாலும் தருவாங்க. 10 ரூபாய்க்கு பச்சை மிளகாய், 5 ரூபாய்க்கு பச்சை மிளகா கூட கேட்டால் தருவாங்க. அந்த லெவலுக்கு தான் நம்ம வியாபாரிகள்லாம் விற்கிறாங்க. விலை கம்மியாகவும் மற்றும் இதை சேவையாக தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. நீங்களே பார்க்குறீங்க. பிரியாணிக்கு தேவையான இஞ்சி பூண்டு, அது போக அதுக்கு தேவையான மசாலா ஸ்பைசஸ்லாம் இருக்குது. சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.